Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Partners of unregistered firms, பதிவு செய்யப்படாத நிறுவனங்களில் பங்குதாரர்களுக்கு என்ன மாதிரியான ரைட்ஸ் இருக்குது, அதே மாதிரி அவங்க ஒரு ப்ராப்ளம் பண்ணாங்கன்னா அதற்கு என்ன மாதிரியான ரைட்ஸை வந்து எதிர்பார்க்கலாம். எக்ஸாம்பிள், ரெண்டு பார்ட்னரில் ஒரு பார்ட்னர் வந்து ஏமாத்துறாரு. மேபி அது எது வேணா இருக்கலாம், ரெண்டு பேருக்குள்ளே இருக்கலாம், இல்லை கம்பெனியோட டாக்குமெண்ட்டை வச்சு இவர் பணம் வாங்கிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகலாம். இந்த மாதிரி பல்வேறு விதமான கம்ப்ளைண்ட் எது வேணா இருக்கலாம். பட் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன மாதிரியான ரைட்ஸ் இருக்குது, அதே சமயத்தில் அந்த ஃபேர்ம் வந்து அன்ரெஜிஸ்டர்டாக இருக்குது, ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த பர்டிகுலர் வீடியோவில் நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட் பார்க்க போகிறோம். ஒரு அன்ரெஜிஸ்டர்ட் ஃபேர்மில் அந்த பார்ட்னர்ஷிப்போட ரைட்ஸ் என்ன, ஒருவேளை ஒரு நபர் வந்து ப்ராப்ளம் பண்ணுறாருன்னா அடுத்த நபருக்கு வந்து என்ன பாதிப்பு இருக்கும், ஸோ அதை பற்றியான ஒரு ஜட்ஜ்மெண்ட். இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட கீ ஹைலைட்ஸ் மட்டும் என்னன்றதை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த பர்டிகுலர் கேஸோட background, The case revolves around a partnership firm that was unregistered. The partners sought to enforce a contract against each other, but the en- enforceability was challenged due to the absence of firm registration. ஒரு பார்ட்னர் இன்னொரு ஒரு பார்ட்னருக்கு வந்து ப்ராப்ளம் பண்ணுறார், மேபி பணத்தை வாங்கியிருக்கார், அதை வந்து அதை திருப்பி தரல. பட் அதற்கு கம்பெனியோட ப்ராப்பர்ட்டிஸை வச்சு அவங்க வந்து அந்த ஏமாத்துற நபரோட ப்ராப்பர்ட்டி எடுக்கலாமா அப்படின்றது வந்து கொஷின். ஸோ இப்போ வந்து ப்ராப்ளம் என்னன்னா, இந்த கம்பெனி வந்து அன்ரெஜிஸ்டர்டாக இருக்குது. அப்போ அன்ரெஜிஸ்டர்ட் ஃபேர்மில் யாருக்கு வந்து பார்ட்னர்ஸோட ரைட்ஸ் என்ன, ஸோ அதை பற்றி தான் இந்த பர்டிகுலர் கேஸோட பேக்ரவுண்ட். இந்த கே இந்த பர்டிகுலர் கேஸோட கீ இஷ்யூஸ் பார்த்தீங்கன்னா, whether the partner of unregistered firm can enforce contract rights against each other, applicability of section sixty-nine of the Indian Partnership Act nineteen thirty-two, the role of firm registration in the enforceability of partnership agreements. எப்பவுமே வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபார்ம் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ஒரு அக்ரிமெண்ட் வந்து போடப்பட்டிருக்கும். ரெண்டு பேருக்கும் வந்து அந்த ஃபேர்மில் என்னென்ன ரைட்ஸ் இருக்குது, அந்த ஃபேர்ம் வந்து எதற்காக, அந்த ஃபேர்மில் என்னென்ன ரைட்ஸ் இருக்குது, என்னென்னலாம் பண்ண போகிறோன்றத ஒரு அக்ரிமெண்ட்டில் இருக்கும். இப்போது இந்த அக்ரிமெண்ட்டை வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். ஸோ ரெஜிஸ்டர் பண்ணாதான் லீகலி அது வந்து வேலிட். ஸோ அன்ரெஜிஸ்டராக இருக்கும்போது அவங்களுடைய ரைட்ஸ் வந்து நிறைய இடத்துல வந்து வயலேட் ஆகும். அதே மாதிரி Partnership Act, Indian Partnership Act nineteen thirty two section sixty நைனில் அப்போ தான் வந்து அப்ளிகபிலிட்டி இருக்கும். ஒரு நபரோட ரைட்ஸ், பார்ட்னரோட ரைட்ஸ் என்ன அப்படின்றது எல்லாமே நீதிமன்றத்தில் நீங்கள் அதுக்கு உரிய ரைட்ஸை வந்து எதிர்பார்க்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக அது வந்து ரெஜிஸ்டர் ஆகிருக்கணும். அப்போ தான் அந்த role of firm registration in the enforceability of partnership agreement, அப்போ தான் என்ஃபோர்ஸ் பண்ண முடியும். பட் இங்கே என்ன இருக்குது, அந்த கம்பெனி வந்து அன்ரெஜிஸ்டர்ட். ஸோ இந்த மாதிரி நிறைய கேஸ் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷன்லேயே நம்ம சேனலில் வந்து நிறைய பேர் வந்து பார்ட்னர்ஷிப்போட அன்ரெஜிஸ்டர்டாக இருப்பாங்க கம்பெனி. பட் ஒருத்தர் ஒருத்தர் வந்து நிறைய வித கம்ப்ளைண்ட்ஸை வந்து சொல்லுவாங்க, கான்ட்ராக்ட் வைலேஷன் சொல்லுவாங்க, அந்த கான்ட்ராக்டோட டேர்ம்ஸ் அண்ட் பிரகாரம் ஒர்க் பண்ணலை, இப்போ இதுக்கு லீகலாக என்ன ப்ரொசீடிங் கேட்டிருப்பீங்க. அந்த மாதிரியான கொஷின்ஸ்க்கெல்லாம் இந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட அப்சர்வேஷன், கோர்ட் அப்சர்வேஷன் பார்த்தீங்கன்னா, the Supreme Court observe that Section sixteen of Indian Partnership Act nineteen thirty-two imposes a bar on enforcing partnership contract unless the firm is registered. The court emphasized that the registration of the firm is a prerequisite for enforcing contractual rights. இந்த கேஸோட பேக்ரவுண்ட் ஆல்ரெடி நான் சொன்னேன். ஸோ இந்த கேஸில் முக்கியமான பேக்ரவுண்ட்னா, ரெண்டு பார்ட்னர் ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த க அந்த பர்டிகுலர் கம்பெனி அன்ரெஜிஸ்டர்டாக இருக்குது அவங்களுடைய பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட். அப்போ அந்த ஃபேர்ம் வந்து அன்ரெஜிஸ்டர்ட். இப்போ இந்த சமயத்தில் ஒரு பார்ட்னர் வந்து ஏமாத்துறாரு. அடுத்த பார்ட்னர் என்ன பண்ணுறாரு, அந்த கம்பெனியில் இருக்க அவரோட ஷேர்ஸோ இல்லை அவருக்குடைய ப்ராப்பர்ட்டிஸோ சேல் பண்ணி அதன் மூலியமாக இவர் வந்து பேலன்ஸ் பண்ணலாம் அந்த அமௌண்ட்டை அப்படின்றது தான் இவருடைய நோக்கம். பட் இதை வந்து அவராக செய்ய முடியாது. ஸோ லீகலாக கேஸை ரைஸ் பண்ணி அதுக்கப்புறம் கோர்ட் அப்ரூவலோட இதை வந்து சேல் பண்ண முடியும். Because அவர் அந்த பர்டிகுலர் சேல் பண்ண நினைக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி எல்லாம் அந்த இன்னொரு ஒரு பார்ட்னர் மேலே இருக்குது. ஸோ அவர் வந்து ஏமாத்தின பார்ட்னர். பட் அதுக்காக வந்து கேஸை ரெஜிஸ்டர் பண்ணுறாரு. பட் லோக்கல் ட்ரையல் கோர்ட், இந்த கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது. ஸோ சுப்ரீம் கோர்ட் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டை தான் நம்ம பார்க்குறோம். ஸோ லோக்கல் கோர்ட்டில் ரிஜெக்ட் ஆகுது, ஒரு கேஸோட தீர்ப்பு கொடுக்குறாங்க, and then high court, and then வந்து Supreme Court. But at last supreme கோர்ட்லேயும் என்ன வலியுறுத்துறாங்கன்னா, அந்த இந்த மாதிரி ஒரு செயல்கள் செய்யணும். ஒரு கோர்ட்டோட நீங்கள் கோர்ட்டுக்கு கொண்டு வரீங்க ஒரு பர்டிகுலர் டீட்டெயில், அங்கே வந்து ஃபேர்ம் அன்ரெஜிஸ்டராக இருக்கும்போது இவர் சொன்ன அந்த பர்டிகுலர் பாயிண்ட்டை வந்து என்ஃபோர்ஸ் பண்ண முடியாது. ஸோ அதுதான் இதில் இருக்க ஒரு முக்கியமான பாயிண்ட். ஸோ அதற்காக கோர்ட் வந்து கைட்லைன்ஸ் கொடுக்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, partners of unregistered firm cannot file a suit to enforce partnership related contract. இங்கே என்ன நடக்குது, ஆப்போசிட் பார்ட்டியோட பேரில் இருக்க ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணி இவர் வந்து அந்த கடனை அடைக்கணும்னு பார்க்குறாரு. பட் இந்த ஃபேர்ம் document is unregistered. அப்போது லா சூட் வந்து எனேபிள் பண்ணி அந்த அவருடைய கான்ட்ராக்டில் வயலேட் ஆன ரைட்ஸை வந்து கேட்க முடியாது. இந்த particular details already section sixty nine of Indian Partnership ஆக்டில் மேண்டேட்ரியாக இருக்க வேண்டிய ஃபர்ம் ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ரொசீஜர் அந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃப் அக்ரிமெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. So the judgment clarify that the bar applies even if the partnership business has commenced. அந்த பிஸ்னஸ் வந்து கமென்ஸ் ஆகி ரன் ஆகிட்டு இருந்தாலும் ஒரு இன்னொரு நபர் பார்ட்னர் ஏமாத்துறாருன்னு சொன்னால் அப்போ அந்த ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணணும், அவருடைய பேரில் இருக்கிறத இவங்க வந்து அந்த கடன்லாம் அடைக்கணும்னு நினைக்கும் போது, இல்லை நீங்கள் ஆஸ் பர் the contract நீங்கள் ரைட்ஸை அதில் இருக்க பாயிண்ட் சம்திங் நீங்கள் ரைட்ஸை கேட்கணும்னு சொன்னால் இது எல்லாமே அங்கே வந்து பாதிப்பாக இருக்கும். At last the judgment, the Supreme Court upheld the decision of Andhra High Court ruling that the statutory bar under section sixty-nine applies and thus partners of unregistered firms cannot enforce contractual rights against each other. Already High Court இதே தீர்ப்பு கொடுக்குறாங்க, அதே தீர்ப்பை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அப்பல் பண்ணுறாங்க. Because as per the contract Indian Evidence sorry Partnership Act section sixty nine இது வந்து அப்ளிகபிள் கிடையாது. ஸோ இந்த பர்டிகுலர் கேஸோட ரிலவன்சி வந்து பார்த்தீங்கன்னா, அந்த professional who's asking the legal advice, legal advisers, legal advocates and then the partnership firm agreement, இதே மாதிரி இந்த இருக்க ப்ராப்ளத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வழக்கு வந்து ஆல்ரெடி இதை மாதிரி வழக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த கேஸ் வந்து ஒரு உதாரணமாக இருக்கும். ஸோ because வந்து நிறைய பேர் வந்து பார்ட்னர்ஷிப் ஃபேர்ம் பண்ணும்போது செய்யக்கூடிய தவறுகளை இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வந்து அந்த இம்பார்ட்டன்ஸை மறுபடியும் ஹைலைட் பண்ணி காமிக்கிறாங்க. ஸோ ரிஜிஸ்டர்டு ஃபேர்முக்கு இருக்கக்கூடிய பவர் வந்து it's a different. So as per the act அது அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து செய்ய முடியும். ஸோ அதுதான் வந்து இதில் வலியுறுத்துறாங்க. நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய கமெண்ட் செக்ஷன் லிங்க் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ரிலேட்டடான ஜட்ஜ்மெண்ட்டை வந்து நம்ம போஸ்ட் பண்ணுறோம். ஸோ இந்த கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.